Welcome to our channel. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி வீடு சம்மந்தமான எல்லா வீடியோவும் பார்க்கணும் அப்படின்னா ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் போய் எல்லா வீடியோ ப்ளே பண்ணி உங்கள் சந்தேகத்தை தீர்த்துக்குங்க. இந்த வீடியோவில் வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சென்டரிங் பண்ணுறது எப்படி அப்படின்னு, நீங்கள் வந்து கான்கிரீட் தளம் அமைக்க போகிறீங்க உங்கள் வீட்டுக்கு அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது பாருங்க, முதல்ல வந்து முட்டு கொடுத்து நிறுத்தி வச்சுக்கிறாங்க அங்கங்கே. நம்ம வந்து ட்ரெடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா அப்போ அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா மரத்துலேயே முட்டு கொடுப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பலகைகள், தென்னம்பலகையும் தென்னை மரத்தை அறுத்து தான் பலகை கொண்டு வருவாங்க முட்டு பலகை அடிக்கிறதுக்கு. அப்புறம் முட்டு வந்து பார்த்திங்கன்னா தேக்கு மரம் இல்லைன்னா சவுக்கு மரம் அந்த மாதிரி பெரிய மரம் கொண்டு வருவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்ட்ரிங் பண்ண வந்தவர்கிட்ட நாம் நிறையா உள்ள முட்டு கொடுக்க வேண்டாங்க, ஏன்னா நம்ம வந்து வீட்டில் வந்து இன்னொரு பகுதி புழங்கிட்டு இருக்கிறோம், நம்ம பழைய வீடு ஆல்ட்ரு பண்ணுறதுனால வீட்டுக்குள்ளே போக முடியாது அந்த வீட்டுக்குள்ளே அப்படிங்கிறனால நம்ம வந்து எங்களுக்கு சீலிங் வந்து சீட்டு வச்சு அடிச்சு கொடுத்துருங்க அப்படின்ட்டோம். அதனால் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சென்ட்ரிங்காரர் வந்து நம்ம கேட்ட மாதிரியே பலகை அடிச்சுக்கிறதுக்கு வந்து இது கொடுத்துட்டாரு, சீட்டு. இந்த சீட்டு அடிச்சுட்டு அப்புறம் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டு கொடுக்குறது வந்து மரத்தில் முட்டு கொடுக்குறதாங்களே, அதுக்கு பதிலாக ஜாக்கி வச்சு முட்டு கொடுத்துட்டாரு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நடக்கிறதெல்லாம் ஈஸியாக நடந்துக்கலாம். வீடு வந்து கம்பி கட்டினதுக்கப்புறமே இல்லை கான்கிரீட் போட்டதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உள்ளே நடந்துக்கலாம். அந்த அளவுக்கு ஜாக்கி வைக்கிறதுனால உங்களுக்கு வந்து தூரம் வந்து சரியாகுது. அது போக இன்னொரு நன்மை என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா தாங்கிக்கும். பலகையெல்லாம் வந்து விரிசல் கீழே வந்து கான்கிரீட் ஊற்றும்போது எதுவுமே கீழே வந்து பெயர்ந்து விழாது. அதுக்காக பாருங்க, இவங்க வந்து முதல்ல இப்படி ஜாக்கி வந்து லைனாக நிறுத்திக்கிறாங்க. நிறுத்திட்டு அதுக்கப்புறம் பலகை அடிச்சிடுறாங்க. பலகை அடித்து அந்த ஜாக்கி மேலே பலகை அடிச்சுட்டு நேர் பண்ணிக்கிறாங்க. இன்னொன்று வந்து சுவர் மேலே வெளியே இருக்கிற சுவர் மேலே உட்காந்துக்கிற மாதிரி. இப்போது சீட்டை வந்து உட்கார வைக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாக்கி மேலே வந்து குறுக்கில் வந்து ஒரு சைடு செவரு இன்னொரு சைடு ஜாக்கி மேலே உட்கார்ற மாதிரி இந்த ஆங்கிள் வந்து செட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக அப்படியே கவி பிடிச்சிக்கிற மாதிரி பண்ணுறாங்க. இப்போ அதுதான் வந்து அவங்க ஏற்றிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், வெயிட்டு சரியான வெயிட்டாக இருந்துச்சு. கீழே ரெண்டு ஆள் தூக்கி கொடுக்கணும், மேலே வந்து ரெண்டு ஆள் உட்காந்து வாங்கி இந்த பக்கம் ஒருத்தர் அந்த பக்கம் ஒருத்தர் வாங்கி அந்த பலகை மேலே உட்கார வச்சுருவாங்க. அது வந்து 3 அடி கேப்புகளில் உட்கார வச்சுட்டு இருந்தாங்க அவங்க.
3 அடிக்கு ஒன்று வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அது மேலே அளவு பார்த்துட்டு சீட்டு வைப்பாங்க. நம்ம வந்து உள்ளே போய் எப்படி தான் புது டைமாக புதுசாக பண்ணுறாங்க, எப்படி எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருந்தோம். பாருங்கள், ஜாக்கி நிறுத்தி ஆங்கிள் வச்சுங்காட்டி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். ரொம்ப வந்து இதே நீங்கள் தென்னை மரத்தில் வந்து அவங்க பலகை அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நிறையா பலகை அடிக்க வேண்டியது இருக்கும், நிறையா ஆணித்தில் அதுபோக நிறையா முட்டு மரம் கொடுக்க வேண்டியது இருக்கும். நமக்கு வந்து பாருங்கள், கீழே வந்து இந்த சைடுக்கும் அந்த சைடு ஜாக்கி நிறுத்திட்டாங்க. பலகை மூடுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பார்க்கும்போது உங்களுக்கு இப்படி இருக்கும். ஒரே இருட்டாக இருந்துச்சு, வெளிச்சம் வரக்க வழி இல்லை. அப்புறம் இந்த ஜாக்கியை வந்து 14 அடி வரைக்கும் உயர்த்திக்கலாம் அப்படின்னு அவர் சொன்னார். நம்ம வீடு வந்து 10.5 அடி இருந்துச்சு ஹைட்டு. இப்போ நமக்கு அவங்க வந்து 14 அடி வரைக்கும் உயர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ உள்ளே வந்து நமக்கு 10.5 அடிக்கு உயர்த்தி நிறுத்திட்டாங்க. வெளியே வந்து கொஞ்சம் இழுத்து விடுறதுனால அங்கே வந்து 13 அடி என்னமோ வந்துச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பலகை வந்து இது மேலே வச்சு அடிக்கிறதுக்கு தயார் பண்ணிட்டாங்க அவங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாடகை அப்படின்னாங்க. டெய்லி வாடகை கொடுக்கணும் போல். அவங்க வாடகைக்கு தான் எடுத்துகிட்டு வந்துக்கிறாங்க. 300 ரூபாயோ ஒரு ஜோடிக்கு 200 ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு ஜாக்கிக்கும் ஒரு இதுக்கும் ஒரு சீட்டுக்கும் டெய்லி 200 ரூபா வாடகை அப்படின்ட்டு இருந்தாங்க. அதனால் நமக்கு 21 நாளைக்கு நிற்கிறதுக்கு அவங்க வாடகை வந்து முன்னாடி அட்வான்ஸ் கட்டி தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. இது நல்ல மெத்தட் மாதிரி இருக்குது. பலகை அடிக்கிறது ஈஸியாக வந்து அவங்க செட் பண்ணி முடிச்சிடுறாங்க. ஸ்ட்ராங்காக வந்து கலவை ஓடும்போது தாங்கிக்கும். பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்ட்டு. அப்புறம் மட்டம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா ஒரே நேராக மட்டம் பண்ணிக்கலாம். இது வந்து பலகையாக இருந்துச்சுன்னா மட்டம் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட்டாகும், ஆள் கூலி அதிகமாகும். இது வந்து மட்டம் அப்படியே நேராக பண்ணிக்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கம்பி எவ்வளோ அப்படின்னு வந்து சென்ட்ரிங்காரர் அளந்து சொல்லிடுவார். அது வரைக்கும் அவங்களுக்கு கம்பி எவ்வளோ தேவைப்படுங்கிறது தெரியாது. இப்போ இந்த ஃபுல்லாக வந்து ஜாக்கி நிறுத்தி பலகை அடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரஃப் எஸ்டிமேஷன் போடுற அளவுக்கு ஒரு கால்குலேஷன் போட்டுக்குவாங்க. இல்லைனா வந்து அவருக்கு தெரியாது. அதுக்கு முன்னாடி வந்து அவர் எவ்வளோ கம்பியாக தேவைப்படுன்னு அவருக்கு ரஃப்பாக தான் சொல்ல முடியும். அளந்துட்டாருன்னு ஈஸியாக சொல்லிடுவார். அப்புறம் அங்கே வருங்க ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளது வந்து ஹால் வந்து 16 அடி இருந்துச்சு. ஆனால் இது வந்து 16 அடிக்கு எட்டலை அப்படிங்கிறனால இந்த சைடு பலகை கொடுத்து நிறுத்தி வச்சிட்டாங்க ஓரத்தில். அதுக்கப்புறம் ரூமில் வந்து பார்த்திங்கன்னா லாஃப்ட் இருக்குது பார்த்திங்களா, லாஃப்ட் மேலே கீழே வந்து பலகை எங்கெங்கே ஓரத்தில் பார்டருக்கெல்லாம் பலகை வச்சுருந்தாங்க. அந்த சீட்டு வந்து கரெக்டாக பத்தாமல் எங்கெங்கே இருக்குதோ அங்கெல்லாம் அதுக்கெல்லாம் வந்து லாஃப்ட் மேலே வச்சு முட்டு கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. ஓரத்தில் பலகையை வச்சு செவுரு வரத்தை செவுரு எங்கெங்கே இருக்கோ அந்த ஓரமெல்லாம் பலகை வர மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஜாயிண்ட்டுக்கெல்லாம் தென்னம்பலகை அடித்து ஜாக்கி கொடுத்துட்டாங்க. இது வந்து ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு, முதல் முறையாக நம்ம பார்க்குறது. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததில்ல. ஆனால் நம்ம அவங்ககிட்ட சொல்லிட்டோம் எங்களுக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்ட்டு. கம்பி வந்து பார்த்திங்கன்னா அவர் அளந்து சொல்லிட்டார். அவர் அளந்த கணக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சதுரத்துக்கு 100 கிலோ வர்ற அளவுக்கு கம்பி அளவுன்னு சொல்லியிருந்தார். நம்ம என்னங்க இவ்வளோ கம்பி வேணும் தேவையா அப்படின்னு கேட்டோம். நீங்கள் கட்டும்போது வரங்க உங்களுக்கே தெரியும் அப்படின்னாரு. சரி, நம்ம நல்ல பிராண்ட்லேயே கம்பி எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மன்னாரன் கம்பெனி வேணாம் அப்படின்ட்டு நம்ம டாடா ஸ்டீல்லே போயிட்டு வந்தோம். ஏன்னா டாடா ஸ்டீல் வந்து பழைய இரும்பெல்லாம் உள்ளே கலக்காமல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னாங்க. சரின்ட்டு நம்ம டாடா ஸ்டீலு இந்தியன் கம்பெனிலேயே எடுத்துக்கிறோம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கம்பியில் வந்து நிறையா இது இருக்குது. 16 mm, 10 mm, 8 mm, 12 mmனு எல்லாத்துலேயுமே அவர் எவ்வளோ எவ்வளோ தேவை அப்படின்னு எழுதியிருந்தார். இப்போது அதுக்கப்புறம் மேலே அளந்ததுக்கு இவங்க ஒரு கால்குலேஷன் போட்டு வச்சுக்கிறாங்க. அங்கே வந்து ஒவ்வொரு ரூம் வாரியாக அளந்துக்கிறாங்க. ஹாலு, ரூமு, கிச்சனு எல்லாம் தனித்தனியாக அளந்துட்டு ஒவ்வொன்றுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கம்பி வந்து கட் பண்ணி வளைச்சி வச்சுக்கிறாங்க. இப்போ கம்பி அவங்க கட் பண்ணுறதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு லென்த்து கம்பி எடுத்துகிட்டு வந்தோம்னா அவங்க அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் அது போக நமக்கு படிக்கட்டுக்கு தேவை அப்படிங்கிறனால அங்கெல்லாம் பலகை அடிக்கிறது, அப்புறம் மேலே கான்கிரீட் போடுறதுக்கு செவுத்துல வந்து பலகை அடிக்கிறது, அந்த வேலையெல்லாம் 2 ஆள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. மொத்தம் ஒரு 7 ஆள் வந்திருந்தாங்க. எல்லாத்துக்கும் அவர் வந்து வேலையை வந்து ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்துட்டாரு. ஒவ்வொருத்தருங்களுக்கு ஒவ்வொரு வேலை அப்படின்ட்டு. பலகை கட்டுறது ஒரு 2 பேர், கம்பியாக இருக்கிறது 2 பேர், ஒட்டு கொடுக்கறது, அப்புறம் கீழே எடுத்து கொடுக்குறதுக்கு இப்படின்னு நல்லா பிரித்து பிரித்து ஒரு 3 நாள் ஆச்சு இந்த வேலை முடியறதுக்கு. நம்மளது வந்து 10 சதுரம், 10 சதுரத்துக்கு கொஞ்சம் மேலே வந்துச்சு படியோட சேர்த்து. அதனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பலகை இதெல்லாம் போய் போய் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இடையில பத்தாததுக்கு இந்த சீட்டை எடுத்துகிட்டு வர்றது, ஜாக்கி எடுத்துகிட்டு வர்றது, அப்புறம் தென்னம்பலகை எடுத்துகிட்டு வர்றது இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆணி வந்து ஒரு 10 கிலோ ஆணி சொல்லியிருந்தாங்க. 2.5 இன்ச்சு 3 இன்ச்சு ஆணின்னு. நீங்கள் எல்லாம் கேட்டு வாங்கிக்கணும். அது போக கட்டு கம்பி எல்லாம் வாங்கி கொடுக்கணும் கட்டுறதுக்கு. பாருங்கள், சீட்டை அடித்து முடிச்சதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயில் மாதிரி வச்சு தடவிடுறாங்க அந்த பலகையில். அது வந்து சிமெண்ட் ஒட்டாமல் இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தடவி வச்சுட்டு பாருங்கள், படிக்கட்டு வந்து நமக்கு இப்படி ஏறி இப்படி ஒரு பாத்ரூம் கீழே வச்சுக்கிறோம். அந்த பாத்ரூம் மேலே உட்காந்து இப்படி மறுபடியும் கீழே போகிற மாதிரி இருக்குது. அந்த படிக்கட்டுக்கு வந்து பலகை அடித்து வச்சுருக்காங்க. அது போக சீட்டு வைக்கிற இடத்துல வச்சுருக்காங்க. இனி இதுக்கெல்லாம் வந்து அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கம்பி கட்டுறது தான். அதுக்காக அங்கே கம்பி அவங்க அளந்து அது ஒரு டீம் வந்து கம்பியை வந்து வளைச்சி வெட்டிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து ஒவ்வொரு ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரி கம்பி கட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது வந்து கான்ட்ராக்டுங்க விட்டுட்டிங்கன்னா வந்து கம்பி கம்மியாக கட்டிடுவாங்க அப்படின்னு அவங்களும் அதை சொன்னாங்க. இது வந்து நம்ம வந்து சொந்தமாக மெட்டீரியல் வாங்கி கொடுக்குறதுல இது ஒரு பெனிஃபிட் என்னென்னா, அவங்க எந்த அளவுக்கு நல்லா பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கம்பி எழுதி கொடுத்தாங்கன்னா நம்ம மெட்டீரியல் வாங்கி கொடுத்துடலாம். அதனால நல்லா நெருக்கமாக கம்பி கட்டுவாங்க. நமக்கு வந்து 2 வே லைனில் கட்டுறேன் அப்படின்னாரு. ஒன் வேவாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பில்டிங்கு வந்து நல்லா இருக்காதுங்க, தாங்கி நிற்காது. நாங்கள் 2 வே லைனில் கட்டுறோம் அப்படின்னாரு. நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா பில்லர் இல்லாத கட்டுறோம். இந்த வீடு வந்து நம்ம பழைய வீடு ஆல்ட்ரு பண்ணுறோம். அதனால் பழைய வீட்டோட கருங்கல் சுவர் மேலேயும் மேலே சுவர் எழுப்பி கட்டுறோம். இதில் லிண்டல் மட்டும்தான் போட்டுக்கிறோம். பில்லர் எதுவுமே வைக்கவே இல்லை. பில்லர் இல்லாத வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்பி வந்து மேலே பரப்பு ஸ்ட்ராங்காக இருக்க வேணும் அப்படிங்கிறக்காக நிறைய கம்பி கட்டிடுறாங்க. அதனால் அவரோட கால்குலேஷன் படி ஒரு சதவீதத்துக்கு 100 கிலோ கம்பி அந்த அளவுக்கு. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆல்ட்ரு பண்ணுற வீடு பில்லர் எல்லாம் பண்ணுறீங்கன்னா நீங்களும் அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது போக நமக்கு கன்சல்ட் பீம் போட்டு கொடுத்தாங்க. கன்சல்ட் பீம் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஏணி மாதிரி தெரியுதா, அதுதான். அங்கே வெளியே வந்து நீட்டு வைக்கிறக்கும் இங்கே வந்து ஹாலில் வந்து 16 அடிக்கு 21 இருக்குதுல்ல, அதில் வந்து நடுவை வந்து பார்த்திங்கன்னா கன்சல்ட் பீம் மாதிரி ஒன்று கட்டி வச்சுட்டாங்க. அது கம்பி கட்டும்போது கம்பிக்குள்ளேயே வந்துடுது. அது போக இங்கே கிச்சனுக்கும் டைனிங் ஹாலுக்கும் பெட்ரூமுக்கு கிச்சனுக்கு இடையில இருக்கிற டைனிங் ஹாலுக்கு ஒரு கன்சல்ட் பீமு, அப்புறம் அங்கே அந்த ரூமுக்கு ஒரு கன்சல்ட் பீமு அப்படின்னு ஒரு 3 கன்சல்ட் பீம் போட்டாங்க. இது வந்து 16 mm கம்பியில் கட்டிக்கிறாங்க அந்த பீம், கன்சல்ட் பீம் கட்டினது. அது போக வெளியே கொஞ்சம் நீட்டு வச்சுருந்தாங்க. பரப்பு வந்து சோறு அடைய முடியாமல் வெளியே நீட்டு வச்சுருந்தாங்க. அது கொஞ்சம் கன்சல் பீம் வச்சுருந்தாங்க. இது பாருங்கள், 2 வே லைன்னா 2 லைன் வருது பாருங்கள் கம்பி. அப்புறம் இந்த ஓரத்துலலாம் பார்டரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொக்கி மாதிரி வச்சிடுறாங்க. அது வந்து பில்டிங் மேலே நல்லா உட்காந்து சோத்து மேலேயே வெயிட் ஃபுல்லாக அங்கே சோத்துக்கே தாங்கிரும், சுற்றுச்சுவருக்கே தாங்கிரும். பாருங்கள், 2 வே லைன்னா இதுதான். கீழே ஒரு லைன் போகுது, மேலே ஒரு லைன் போகுது. ஒரு பார்டரெல்லாம் ஏற்றி வச்சு சுற்றியுமே சுவர் எங்கெங்கே இருக்குதோ அந்த சுவத்தை சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா உயரமாக இருக்கும். நடு வந்து குழியாக இருக்கிற மாதிரி அப்படி அவங்க வச்சு கட்டியிருந்தாங்க. அது வந்து கம்பி வளைக்கும் போது அவங்க அந்த மாதிரி வளைச்சிக்கிறாங்க. சுற்றியும் உயரம், அந்த உயரமாக இருக்கிறது வந்து சென்டரில் வந்து அதை தாங்கிக்கிற மாதிரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்பி பாருங்க நல்லா நெருக்கமாக கட்டிட்டாங்க. இது வந்து பில்டிங்கை வந்து விரிசல் வரக்கலாமல் பில்லர் இல்லாமல் கட்டுறதுனால நமக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறக்காக கம்பி வந்து நெருக்கமாக கட்டிட்டாங்க 2 வே லைனில் ரெண்டு சைடுமே இழுத்து. இல்லைன்னா உங்களுக்கு ஒன் வேனா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பட்ஜெட்டை குறைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒன் வேல பண்ணிடுவாங்க. ஒன் வேல பண்ணால் அப்புறம் நம்மளுக்கு வந்து லைஃப் இருக்காது. அதனால் நமக்கு வந்து பில்டிங்கோட வாழ்நாள் முக்கியம். ஏன்னா நம்ம முன்னோர்கள் கட்டின 1975 கட்டின வீடு நம்ம 50 வருஷமாக யூஸ் பண்ணிட்டோம். அந்த மாதிரி இது இன்னொரு 50 வருஷத்துக்கு நம்ம கட்டுறதும் ஸ்ட்ராங்காக இருக்கணும்ல அப்படிங்கிறக்காக நம்ம வந்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஸ்ட்ராங்காக கட்டுறோம். பாருங்கள், கம்பி கட்டினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் கன்சல் பீம் எங்கெங்கே போகுதுன்னு எல்லாமே தெரிஞ்சிடும். அது போக நீங்கள் மேலே ஏறி பார்த்தீங்கன்னா தான் தெரியும். பாருங்கள் எப்படி ரெண்டு சைடும் வந்து மேடும், ஒரு சைடு வந்து சென்ட்ரல் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கீழே இறங்கி வர மாதிரி கம்பி கட்டியிருந்தாங்க. இப்போ இதில் வந்து அடுத்தது பண்ண வேண்டிய வேலை என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கம்பி கட்டி முடிச்சதுக்கப்புறம் கவர் பிளாக்னு ஒன்று சொல்லுவாங்க. கவர் பிளாக் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மட்டம் பண்ணுவாங்க. இப்போ இல்லைன்னா நீங்கள் மட்டம் பண்ணாமையே வந்து கலவை ஊற்றுனீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கம்பி அடி இருக்கிற கம்பியெல்லாம் கீழே வந்து உங்களுக்கு சீலிங்கில் வந்து தெரியும். அதுக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்பி வந்து மட்டம் பண்ணிக்கணும். அதுக்கு தான் வந்து கவர் பிளாக்னு ஒன்று வைப்பாங்க. அந்த கவர் பிளாக் வந்து வைக்கிறத நீ அடுத்தது மேஸ்திரி வந்து பண்ணுவார். இவங்க வந்து ஒரு அங்கொன்று இங்கொன்று வச்சுருவாங்க. ரொம்ப நெருக்கமாக எங்கேயும் வைக்க மாட்டாங்க. அது மேஸ்திரி வந்து அவர் பார்த்ததுக்கப்புறம் எங்கெங்கே மேடு பள்ளம் இருக்கோ அதெல்லாம் பார்த்து வச்சுருவாங்க. இனி அடுத்தது வந்து படிக்கு தான் கம்பி கட்ட வேண்டியது இருக்குது. மேலே வந்து பரப்பு ஃபுல்லாக கம்பி கட்டி முடிச்சிட்டாங்க. இது வந்து 3.5 அடி படி சுவரோடு சேர்த்து, சுற்று சுவரோடு சேர்த்து படி வந்து நமக்கு 3.5 அடி அகலம் வர மாதிரி. இவங்க சென்ட்ரிங்காரர் வந்து 4 அடிக்கே வச்சு கொடுத்துட்டாரு. பலகை அடித்து கொடுத்தது 4 அடிக்கு வச்சு கொடுத்தாரு. ஆனால் மேஸ்திரி வந்து படியோட கைக்குடி சுவர் போகும், நமக்கு உள்ளே வந்து படியோட உள்ளே வந்து அகலம் 3 அடி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் போர்ட்டிக்கோ நம்ம போடல, அதனால் அவங்க நீட்டாக வச்சுருந்தாங்க. இப்போது கவர் பிளாக் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேஸ்திரி வந்து வச்சு கொடுத்துட்டாங்க. அது வந்து மட்டம் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கவர் பிளாக் வச்சா கம்பியெல்லாம் வந்து எல்லா பக்கமும் நேராக வந்துடும், நடுவில் வந்துடும். கான்கிரீட் வந்து கலவை ஊற்றும் போது அது வந்து கம்பி கீழே போயிடும். பலகை கீழே பண்ணனால கம்பி வந்து நடுவில் வர மாதிரி வந்துடும். அடுத்தது வந்து நமக்கு எலக்ட்ரீஷனை வர சொல்லி ஒயரிங் வேலையெல்லாம் எங்கெங்கே லைன் இழுக்கணுமோ அதெல்லாம் வந்து கலவை ஊற்றுறதுக்கு முன்னாடியே பண்ணிடணும். அதுக்காக தான் எலக்ட்ரீஷனை வர சொல்லி பண்ணோம். அவங்க வந்து லைட்டுக்கு, ஃபேனுக்கு, ஏசிக்கு, ஃப்ரிட்ஜுக்கு, வாஷிங் மிஷினு என்னென்ன வேணுமோ எல்லாத்துக்கும் லைன் இழுத்துக்கிறாங்க. லைன் இழுத்து அங்கங்கே கனெக்ஷன் பாயிண்ட்டு, ஜங்ஷன் பாக்ஸ் எல்லாம் வச்சுக்கிறாங்க. அது வந்து நாளைக்கு அவங்க நம்ம வந்து பரப்பு போட்டதுக்கப்புறம் ஒயரிங் பண்ணும்போது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறக்காக அவங்க வந்து அளந்து எவ்வளோ தேவை அப்படின்னு நமக்கு எழுதி கொடுத்தாங்க. நம்ம எல்லாம் பைப்பு எல்லாம் வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டோம். பாருங்கள், எல்லாம் லைன் இழுத்துட்டாங்க. அங்கங்கே ஏசின்னு போட்டுக்கிறாரு இந்த இடத்துல. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல அவங்க மார்க் பண்ணிவிட்டு எங்கெங்கே ஏசி வருது, ஃப்ரிட்ஜு வருது அப்படின்ட்டு, மெயின் சுவிட்ச் எங்கே அப்படின்ட்டு எல்லா பக்கத்துக்குமே இழுத்துக்கிறாங்க. இப்படி வந்து பைப்பை வந்து இழுத்து கொடுத்துட்றாங்க. கவர் பிளாக்கு பாருங்கள், கவர் பிளாக்கு உங்களுக்கு இப்போ நல்லா தெரியுதா? அங்கங்கே அந்த ஒயிட் கலராக வந்து இருக்கு பாருங்கள். அதை கம்பி வந்து மட்டம் பண்ணி வச்சுருக்கு. இங்கே பாருங்கள், நமக்கு ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா 4 சுவர்லேயுமே 4 சைடுமே கொடுத்துருந்தாரு. இது வந்து எந்த இடத்துலேருந்து வேணாலும் இழுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அவங்க வந்து அவங்களுக்கு பிளான் என்னென்னமோ நம்ம சொல்லிட்டோம், எங்கெங்கே என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க எல்லாம் வந்து லைன் இழுத்துக்கிறாங்க. இப்படி இழுத்துட்டா வந்து நாளைக்கு நமக்கு ஒயரிங் பண்ணும்போது நல்லாயிருக்கும். அது போக மேலே வந்து நீட்டு வச்சிடுறாங்க. மேலே வந்து இன்னொரு ஃப்ளோர் கட்டுறோன்னா அதுக்கு ஒயரிங் தேவை அப்படிங்கும்போது அதுக்கும் பைப் வச்சு வச்சிட்றாங்க. முழுவதுமாக கம்பி கட்டுனதுக்கப்புறம் வந்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த கவர் பிளாக்குங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பியை வந்து மட்டம் பண்ணிக்கிறோம். இது வந்து சென்டரிங் காரரை வர சொல்லி மேஸ்திரியும் 2 பேரும் சேர்ந்து மட்டம் பார்க்கணும். அவங்க வந்து கரெக்டாக இருக்கான்ட்டு. இவர் மேஸ்திரி இங்கே மேலே பார்த்து சொல்ல சொல்ல கீழே வந்து சென்டரிங் கம்பி கட்டுறவர் பார்த்தீங்களா, அவர் வந்து கீழே இருந்துட்டு அந்த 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 பலகையை தூக்கி கொடுப்பாரு. எந்த இடத்துல வந்து இறங்கியிருக்கு, எந்த இடத்துல ஏறி இருக்குது அப்படிங்கிறத. அதை வந்து முதல்ல வந்து நம்ம மட்டம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு சமன்படுத்திடுவேன்னு அந்த வேலையை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எலக்ட்ரீஷனை வர சொல்லி இந்த வேலையெல்லாம் முடிச்சிடணும். இவங்க 2 பேரும் பண்ணினதுக்கப்புறம் தான் கலவை ஊற்றணும். இப்போது மட்டம் பார்க்காம நீங்கள் எலக்ட்ரீஷியன் வர சொல்லி அவங்க பைப்பெல்லாம் போட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இவங்க கம்பியை தூக்குறது, கவர் பிளாக் வைக்கிறது, இதெல்லாம் கஷ்டம். அதனால் அதுக்கு முன்னாடி இவங்களை வைக்க சொல்லிடுங்க, நல்லாயிருக்கும். அவங்க வந்து பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா இதை வந்து நீங்கள் மறக்காமல் பிளானில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து கரெக்டாக நம்ம பிளானை நம்ம நினச்ச மாதிரி எக்ஸிக்யூட் பண்ணியாச்சு. இப்போது இது போக நம்மளது பிளேலிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா வீடு பழைய வீட்டை வந்து சுவரெல்லாம் இடிக்கிறது, ஜன்னலை பெருசு பண்ணுறது, இந்த மாதிரி பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 3 பார்ட் போட்டிருக்கிறோம். இது வந்து 4வது பார்ட்டு. அந்த 3 பார்ட்டை பார்க்கணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அந்த பிளேலிஸ்ட்டில் போய் ப்ளே பண்ணி பார்த்துக்குங்க. உங்களுக்கு இதுல எந்தெந்த வீடியோவில் என்னென்ன டவுட் இருக்கோ அதை வந்து கமெண்ட்டாக போடுங்க. நம்ம வந்து மேஸ்திரிக்கிட்ட, சென்ட்ரிங்காரரு, எலக்ட்ரீஷியன் யார் யார் வராங்களோ அவங்ககிட்டலாம் கிளியர் பண்ணி உங்களுக்கு வந்து தெளிவு பண்ணிடுறோம். இன்னும் நிறைய வீடியோ வருது. அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பரப்பு போடுறது, அந்த வீடியோ வந்து இதுக்கு அடுத்து தான் வரப்போகுது, அதில் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே வந்து சேரும். பாருங்கள், படிக்கட்டு வரைக்கும் நம்ம ஒயரிங் பண்ணி எல்லாம் ரெடியாக இருக்குது. அடுத்தது வந்து எவ்வளோ சிமெண்ட்டு தேவை அப்படின்னு நம்ம மேஸ்திரி வந்து அளந்து சொல்ல போகிறாரு. நன்றி, வணக்கம்.